ஆகணும்.
ஒரு வயசு குழந்தை இருக்கு.
ம்
அதுக்கு வந்து பசிச்சா அழகு, ஏதாவது உடம்பு ஏதாவது உபத்திரம் பண்ணாக்க அழகு, மற்றபடி சிரிச்சு சந்தோஷமா இருக்கு.
ம்
அப்ப வந்து அது கான்சியஸ்க்கு எப்போ இது வருதுனாக்கா இந்த மாதிரி அவசியம் ஏதாவது கொஞ்சம் இது இருந்தாதான், பசியோ எனக்கு உடல் பாதையோ இருந்தாதான் அதுக்கு வந்து வெளியே வருது. மற்ற நேரத்தில் வந்து சிரிச்சு சந்தோஷமா தான் இருக்கு.
ம்
பட் அப்ப அந்த குழந்தை வந்து இப்போ இருப்பில் எங்கே இருக்குன்னு அர்த்தமா? அது கொஞ்சம் அதனுடைய அதுக்கு சைக்காலஜி நீங்க சொன்ன மாதிரி கிடையாது, எதுவுமே வந்து இது கிடையாது. பசிச்சா அழுது, உடம்பு எல்லாம் வச்சா அழுது, உடம்பு சரியா அழுது, மற்றபடி சிரிச்சு சந்தோஷமா இருக்கு.
ம்
அது இருப்பே அது சந்தோஷமா, அதுக்கு வந்து அதனுடைய அந்த கான்சியஸ் வந்து எங்கேருந்து வருது? அதுக்கு அந்த இருப்பு இருப்பு வந்து எங்கேருந்து வருது?
அதாவது இப்போ இருப்பு நிலையில எல்லாமே இருப்பு நிலையில தான் இருக்குது.
ம்
இப்ப நான் இருப்பு நிலையில எல்லாமே எதுவுமே கிடையாது, எல்லாமே இருப்பு நிலையில தான் இருக்கு. குழந்தையும் இருப்பு நிலையில இருக்கு.
ம்
இப்ப அதுல வந்து இன்டலெக்ட் அதிகமா வளரல, அதுக்கு அதுக்கு அறிவு இன்னும் வளரல, உணர்ச்சிகள் மூலமா இருக்கு. அந்த உணர்ச்சிகள் வந்து இன்ட்யூஷன் மாதிரி அதுக்கு வந்து சில இயல்புகள் வந்து இன்ட்யூஷனா சில கொஞ்சம் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு, பறவைகள் இருக்கு, இதுக்கெல்லாம் அதோடைய உள்ளுணர்வுகள் மூலமா செயல்படுது பாத்தீங்களா. அந்த உள்ளுணர்வு தன்மை தான் அதை ஆக்டிவேட் பண்றது. அது அதனால அது வந்து இன்னும் அதனுடைய நமக்கு வளர்ந்த மாதிரி அறிவு வளரல. அதுக்கு இப்ப எது செயல்பட்டாலும் அந்த அறிவை பயன்படுத்தானே செயல்பட முடியும். அறிவினுடைய வளர்ச்சி போதுமான அளவுல இல்லை. அதனால அது வந்து இன்ட்யூஷன் பார்ட் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஏதோ ஒரு வகையான தூண்டுதல் அங்கே கிடைக்குது, அந்த தூண்டுதலுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது உணர்ச்சியை வெளிப்படுத்திடுது.
அது துன்பம்னு வந்தாதான் அது வந்து ஒரு அழுகையோ எனக்கு ஒரு துக்க துக்க வந்து வெளிப்படுத்துது. மற்ற நேரத்தெல்லாம் வந்து ஒரு அமைதியா சந்தோஷமா தான் இருக்கு.
சரி, அதான் அதை வந்து சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்ல முடியாது, துக்கம்னு சொல்ல முடியாது.
அது இருப்பு நிலையே
சரி, ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஆக்ஷன் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்காதுல்ல.
இல்ல மோஸ்ட் ஆஃப் சிரிக்கிறது கொஞ்சம் சிரிக்கிறது இல்லை.
சில நேரங்களில் சிரிக்கவும் செய்யும், சில நேரங்கள்ல அழவும் செய்யும், சில நேரங்களில் ஒன்றும் செய்யாம விளையாட விளையாடவும் செய்யும்.
ம் இல்லை, விளையாட்டு விளையாட்டு தரமாவே இருக்கு. இல்லை, விளையாட்டு தரமாவே தானே இருக்கு.
ஆமா ஆமா.
இப்போ அதனுடைய இருப்பு தன்மை வந்து ஒரு இதுதான் அர்த்தம். ஏதோ ஒரு விசேஷமான ஒரு இருப்பு தன்மை தான் அது கரெக்டாக இருக்கு.
அதாவது இல்ல, எல்லாமே இருப்பு தன்மையிலிருந்து வெளியே வரும் பொழுது அப்போ
இருப்பு தன்மை அது கரெக்ட் தான், அது கரெக்ட். அதுல மறைவு இல்லாம இருக்கு. நமக்கெல்லாம் அந்த இருப்பு தன்மைக்கு வந்து எங்களுக்கெல்லாம் வந்து மறைக்கிறது இருக்கு. அந்த இருப்பு தன்மைக்கு எங்களுக்கு அந்த மறைவு இது இருக்கு, மறைப்பு இருக்கு.
ம்
அப்ப அந்த குழந்தைக்கு இந்த மறைப்பு இல்லாததால அது வந்து டைரக்ட் கான்டாக்ட் வச்சுக்கிற மாதிரி அர்த்தம் இல்லையா?
ஆனா எப்படினாலுமே தூண்டுதலுக்கு வந்து ஒரு தூண்டுதல் வேணும். அந்த இருப்புத்தன்மை வந்து எப்பவும் இதையே காட்டிட்டு இருக்கும்னு சொல்லி சொன்னா அப்போ இருப்புத்தன்மையை மறைக்கிற அளவுக்கு வேற ஒன்றும் எதுக்கோ சக்தி இருக்குங்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ வந்து உண்மையிலே என்னன்னா சில தூண்டுதல்கள் மூலமா அது வருது. ஏதோ சில தூண்டுதல்கள் இருக்கு, அந்த தூண்டுதல்கள் மூலம் அதுதான் என்னன்னா உள்ளுணர்வுன்னு நம்ம சொல்லிடுறோம், இன்ட்யூஷன் சொல்லி சொல்றோம். அது இன்ட்யூட்டிவா இருந்து அதோடைய நர்வஸ் சிஸ்டங்கள்ல ஏதோ ஒரு தூண்டுதல் ஏற்படுது, அந்த தூண்டுதலுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணுது. ஏன்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமா ரியாக்ஷன் பண்ண பாத்தீங்களா, ஒரே மாதிரி ரியாக்ஷன் பண்ணலாம், ஒரே மாதிரி பண்ணாத கொஞ்சம் வேற வேற படுது பண்றது, ஏதோ ஒரு வகையான எக்ஸ்பிரஷனை காட்டுது.
ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கிற இதுல சொல்லும்போது ஒரு அனிமல்ஸுக்கும் அதுக்கும் வித்தியாசம் கிடையாதுல்ல.
வித்தியாசம்
அனிமல்ஸுமே வந்து சின்ன இதா இருக்கும்போது அதுக்கும் அறிவோட வளர்ச்சி. ஏன்னா அது வந்து அறிவு எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அறிவு வளர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா குழந்தைக்கு அறிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
வாய்ப்பில்லாத இருந்தாலும் அந்த வாய்ப்பு இல்லாத நேரத்துல ஒரு அனிமல் ஒரு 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 கண்ணுக்குட்டியோ அல்லது ஒரு ஆட்டுக்குட்டியோ இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுதோ அதே மாதிரிதான் குழந்தைகளும்.
இல்லை, ஒரு மாதம் குழந்தை, ரெண்டு மாதம் குழந்தைன்னா ஒன்றும் ஒரு இதுவே இல்லாமல் தான் இருக்கு.
ஆ அந்த மாதிரிதான். ஆமா ஆமா.
ம்
இப்போ ஆட்டுக்குட்டி வந்து துள்ளி பிடிச்சி ஓடுதுன்னு சொல்லி சொன்னா ஏதோ அதனுடைய இயல்புல ஏதோ ஒரு வகையான தூண்டுதல் அங்க இருக்கு. இப்ப அதுக்கு வந்து என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம ஜெனட்டிக் ஃபேக்டர் காரணமா இருக்கலாம். ஜெனட்டிக் ஃபேக்டர்ல வந்து நம்முடைய செல்ஸ்லேயே வந்து சில இயல்புகள் இருக்கு. அந்த இயல்பினுடைய தூண்டுதல்ல அதை பயன்படுத்திட்டு போகுது. அந்த அனிமல்ஸை பொறுத்தளவுல கடைசி வரைக்கும் அறிவு வளரவே செய்யாது. அதனால அது அப்படித்தான் போக முடியும். ஆனா குழந்தைகளுக்கு வந்து அறிவு வளர்றதுனால பிறகு வந்து என்னன்னா இது பண்ணுனா நல்லா இருக்கு, இந்த உணர்வு எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி சில உணர்வு மேல கில்ட்டியாவோ, சில உணர்வு மேல அஃபண்டடாவோ, சிலது மேல ஒரு ஆர்வமாவோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம உணர்வுகளை நம்ம டிவைட் பண்ண ஆரம்பிச்சிடறோம்.
ம் ம்
டிவிஷன் பண்ணும் பொழுதுதான் இப்ப இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அது காரணமாயிரும்.
ஸ்டேட் ஆஃப் இன்னசென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்டேட் ஆஃப் இன்னசென்ஸ்ங்கிறது ரொம்ப ஒரு ஒரு உணர்வமான ஒரு தன்மை அப்படின்னாங்க.
ம்.
ஸ்டேட் ஆஃப் இன்னசென்ஸ்னாக்க என்டையர் அந்த சைக்காலஜி இல்லாத நிலைமையில தான் உங்களுக்கு ஸ்டேட் ஆஃப் இன்னசென்ஸ்ங்கிறது வரும். நம்ம சைக்காலஜி அஃபெக்ட் ஆகக்கூடாது.
இல்ல இல்ல, அதாவது இப்ப நீங்க எல்லாருமே வந்து ஸ்டேட் ஆஃப் இன்னோசன்ஸ்ல தான் இருக்கோம். ஸ்டேட் ஆஃப் இன்னோசன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்லயே வருது.
ஆ
செகண்ட் ஸ்டேட்ல தான் டிஸ்டர்பிங் ஸ்டேட்டே ரெண்டாவது வருது.
ம்
அதனால டிஸ்டர்பிங் ஸ்டேட் தான் லேட்டரா வருது.
ம்
அன்டிஸ்டர்ப்டு ஸ்டேட் தான் முதல்ல வருது. உங்களுக்கு வரக்கூடிய உணர்வு எல்லாமே இன்னோசென்டா தான் வருது.
ம் ம்
எந்த உணர்வுமே நீங்க டிசைன் பண்ணி கொண்டு வர்றது இல்லை.
ம்
உங்களை அறியாம வர்றதெல்லாம் இன்னோசென்டா வருதுன்னு தான் அர்த்தம்.
ம்
அதனால இப்பவுமே நாம இன்னோசென்டா தான் இயங்கிட்டு இருக்கோம். ஆனா நெக்ஸ்ட் மூமெண்ட் அதை டிஸ்டர்ப் பண்ணிடுறோம். அந்த இன்னோசன்ஸை வந்து வேற ஒரு ஸ்டேட்டா மாத்திடுறோம்.
ம்.
மாத்தலைன்னு சொன்னா மொமெண்ட் பை மொமெண்ட் நாம இன்னோசன்ட் ஸ்டேட்ல தான் இருந்துட்டு இருக்கோம்.
ஐயா.